இன்றுதான் வழக்கு தாக்கல் செய்யப்படுவதற்கு இறுதி நாளாக இருப்பதனால் இன்று தாக்கல் செய்திருக்கிறோம்.
தொடர்ந்து இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகாகவும் அதிமுக தொடர்ச்சியா சசிகலா அவர்களையோ உங்களையோ இல்ல டிடிவியோ
ஒரு கேள்விதான் கேட்கணும்னு சொன்னீங்க, இப்போ எல்லா கேள்வியும் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க.
கட்சிக்குள்ள சேர்த்துக்க முடியாதுங்கிறது மீண்டும் திட்டவட்டமா சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
யாரு?
கட்சியினுடைய அனைத்து மட்டத்தில் கூட சொல்றாங்க. இன்னைக்கு காலைல ஆர் பி உதயகுமார் முதலமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்காரு.
இல்லை, tamilnadu முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்களும் பொதுமக்களும் பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள், இந்த இயக்கம் உருவான காலத்திலிருந்து இருந்தவர்கள், இந்த இயக்கம் வளர்வதற்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மீதும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் மீதும் தீராத பற்றும் பாசமும் கொள்கை பிடிப்போடு இருந்த தொண்டர்களும் கட்சி இணைய வேண்டும் என்றுதான் அவருடைய கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், நாங்கள்லாம் அடிப்படையிலிருந்து புரட்சித் தலைவர் அவருடைய காலத்திலிருந்து மாண்புமிகு அம்மாவுடைய காலம் வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்களை இணைத்து கொண்டு இந்த இயக்கம் வளர்வதற்கும் இயக்கம் தொடங்கிய காலத்திலிருந்து 30 ஆண்டு காலம் ஆளுகின்ற பொறுப்பை தமிழக மக்கள் வந்து பெற்றிருக்கிற ஒரு மாபெரும் இயக்கத்தில் இணைந்து பணியாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பினை புரட்சித் தலைவர்களும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களும் எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே இந்த இயக்கம் ஒரு ஜனநாயக முறைப்படி தொண்டர்களுக்கான இயக்கமாக, தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கமாக இந்த இயக்கம் இருக்கிறது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இந்த இயக்கம் பிளவுபட்டு இருப்பது தமிழகத்தினுடைய ஜனநாயக சக்திகளுக்கு எதிரானதாக இருக்கும் என்று என்னுடைய கருத்தாக பதிவு செய்கிறேன்.
குறிப்பா இந்த 3 பேர்ட்ட தவிர்த்து மற்ற யார் வேணா ஏற்றுக்க தயார் சொல்றாங்க. என்ன
யாரு சொன்னது? எடப்பாடி பழனிசாமியிடம் போய் எங்களை கட்சியில் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று யார் சொன்னது? அவராகவே கேள்வி கேட்டுக்கொண்டு அவராகவே பதில் சொல்வது நல்லதல்ல. இந்த இயக்கத்தில் முடிவு இன்னும் சில காலத்தில் தெரியும்.